உலக பருத்தி தினம் அக்டோபர் 7. உலக பருத்தி தினம் ஒவ்வொரு ஆண்டும் அக்டோபர் 7 அன்று அனுசரிக்கப்படுகிறது. உலக பருத்தி தினத்தின் வரலாறு. பருத்தி 4 அல்லது C4 நாடுகள் என அழைக்கப்படும் பெனின், புர்கினா பாசோ, சாட் மற்றும் மாலி ஆகியவற்றின் ஆதரவுடன் அக்டோபர் 7, 2019 அன்று உலக வர்த்தக அமைப்பால் முதல் உலக பருத்தி தினம் பரிந்துரைக்கப்பட்டது. உலக பருத்தி தினத்தை உருவாக்கும் C4 நாடுகளின் முன்மொழிவுக்கு WTO ஒப்புதல் அளித்தது. பருத்தி விளைச்சலில் இந்தியா, அமெரிக்கா, சீனா முதல் 3 இடங்களில் உள்ளன. 2024ஆம் ஆண்டிற்கான பருத்தின் தினத்தின் மைய கருத்து நன்மைக்கான பருத்தி ஆகும். இந்திய பருத்தியின் உலகளாவிய உருவத்தை மேம்படுத்துவதற்கும் உள்ளூர்களுக்கான குரல் முயற்சியை மேம்படுத்துவதற்கும் ஜவுளி அமைச்சகம் கஸ்தூரி பருத்தி பாரத் திட்டத்தை அறிமுகப்படுத்தியது.